Welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் அனிதா எப்படி ஜீ தமிழுக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட்டு. அந்த டவுட்டெல்லாம் வந்து கிளியர் பண்ணக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோ இருக்க போது. வெரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா EVP film சிட்டிக்குள்ளார இருக்கேன். ஜீ தமிழ் ஷூட்டிங் எடுக்கக்கூடிய பிளேஸில் வந்து நான் இருக்கேன். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்கான ஷூட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த EVP film சிட்டிக்குள்ளார தான் இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களெல்லாம் வந்து நான் கவர் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் இருக்கவங்க எல்லாருமே வந்து தமிழா தமிழா ஷோவில் வந்து வருவாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே சரி நம்மளும் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழா தமிழா ஷோவிலேருந்து அந்த நம்பர் எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணேன். ஒரே ஒரு கால் தான் பண்ணேன். அப்புறம் சின்னதாக ஒரு ஆடிஷன் மாதிரி எடுத்தாங்க. எடுத்துகிட்டு ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் என்ன படிச்சிருக்காரு, நான் என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டுட்டு அட்ரஸ்ஸு ப்ளஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து கேட்டாங்க. வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருந்தோம். கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படிங்கிற டாபிக் வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஓகே, நம்ம ஒரு சின்ன வாய்ப்பு கூட மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி அங்கே போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் வந்து எங்களை வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அங்கே ஒரு சில கப்புள்ஸ்லாம் ஆல்ரெடி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க கூட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் விஜய் டிவி, கலைஞர் டிவிலலாம் வந்து ஷோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலவங்க நம்மளை மாதிரி ஃபர்ஸ்ட் டைமாக வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக நம்மளோட மிங்கிள் ஆகிட்டு ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக வந்து போச்சு. அப்புறம் டிஃபன் சாப்பிட போயிட்டோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு எல்லாம் செட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்மளோட விருப்பம்தான். சில பேர் இங்கே வந்து பழக்கப்பட்டவங்களாம் என்ன செய்வாங்க அப்படின்னா வெளியில் கூட சாப்பிட்டுட்டு கரெக்ட் டைமுக்கு வந்துடுவாங்க. நிறைய பேர் இங்கவே வந்து ரூம் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டயத்துக்கு வந்து ப்ரோக்ராமில் கலந்துக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுட் இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா மேக்கப்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மேக்கப் கூட நம்மளோட சாய்ஸ் தான். நம்ம விருப்பப்பட்டால் மேக்கப் வந்து நல்லா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாம் வீட்டில் போட்டுட்டு வந்ததோட கூட இருக்கலாம். ஏன்னா அங்கே மேக்கப் ஆர்டிஸ்ட்டே வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, நம்ம விருப்பம்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் சீக்கிரம் போனதுனால ஃப்ரீயாக இருந்ததுனால எங்களுக்கு வந்து போட்டு விட்டாங்க.
இப்போ நீங்கள் என்ன கோயம்புத்தூர்ல
இல்ல இல்ல, நேற்று நைட்டே வந்துட்டோம். நைட் 11 o'clock வந்துட்டு இங்கே அத்தை வீடு இருக்கு, அங்கே ஸ்டே பண்ணிட்டு அப்புறம் காலையில்
அங்கே கோயம்புத்தூர்ல இருக்காங்க.
வச்சுட்டு வந்துடுறேன்.
ம்.
ஹாய், உங்களுக்கு மேக்கப் பண்ணுறேன்.
ஓகேங்க, போதும்.
உங்க பையன் பரவாயில்ல, அந்த குழந்தை என்ன பண்ணுவது? ம்.
ம். என்ன காலைல 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோமே அப்படின்ட்டு ஒரு வருத்தம்.
ஆமா, ஒரு நாள் தான் லீவ் இருக்கு. அந்த ஒரு நாள்லயும் வந்து இப்படியா அப்படிங்கிறேன்.
அலாரம் மட்டும் வச்சு.
அதுலயும் நேத்து இன்ஸ்பெக்டர் ரிஷின்னு ஒரு சீரிஸ் ரிலீஸ் ஆச்சுல
அது விஜய் இருக்கானா?
ம் ம். அவன் ரொம்ப ஈகரா இருக்கானே எல்லாத்துலயும்.
அவனுக்கு எல்லாத்தையும் போட்டு பார்க்கணும்னு ஆசை. இதெல்லாம் கேர்ள்ஸ் மட்டும் தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கேன்.
ஆ. ஒன்று ஆசைக்கு போட்டு விட்டுற வேண்டியதானே.
கேட்பான் எல்லாத்தையும் போய், எல்லா பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போய் அவன் போடுறதுதான் எனக்கு போடணும்.
அச்சோ, ஐயோ.
நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக் எல்லாத்தையும் கேட்பான்.
ஒரு நாள் லேடிஸ் வேஷம் போட்டு விட்ருங்க. போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து மாட்டிருங்க, இதான்டா நீ பெருசா.
அந்த கிருஷ்ண ஜெயந்திலாம் வரும்ல, அப்ப ராதை வேஷம் போட்டுருங்க.
ஆ. ஆ.
சரிம்மா.
உண்மையிலே சொல்லணுன்னா மேக்கப் வந்து ரொம்ப பொறுமையாக போட்டு விட்டாங்க. எனக்கு வந்து இந்த மேக்கப் சூட் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் நாங்கள் செட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டோம். இந்த டைமில் ஒரு சின்ன வீடியோ கிளிப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை வந்து எடுத்தோம். அப்படியே பார்த்திங்கன்னா எல்லோரும் ரூமை விட்டு வெளியே வந்து நடந்துகிட்டு இருந்தோம், செட்டுக்கு போயிட்டுருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம செட்டுக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட நேம் அண்ட் ஃபோன் நம்பரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து செட்டுக்குள்ளார என்ட்ரு ஆகணும். அப்படி எங்களோட நேம் அண்ட் ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு நாங்கள் உள்ளார நுழைஞ்சிட்டோம். செட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருட்டாக தான் இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா தமிழா தமிழா செட்டு. நாங்கள் போயிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அதாவது ஒரு 15 மினிட்ஸுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா செட்டில் லைட்டே வந்து ஆன் பண்ணாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அப்படியே பிரைட்டாக ஆயிடுச்சு. நாங்கள் அப்படியே இருட்டில் தான் உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேஸ் எல்லாம் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு நல்லாவே தெரிஞ்சுது. ஒரு டிவி ஷோ அப்படின்னா அதில் வந்து லைட்டிங் அண்ட் கேமராஸ்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்கள் அங்கே உட்காந்து லிசன் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் கேமராஸ்லாம். நடக்க இருக்கக்கூடிய இந்த ஷோக்கான இன்ட்ரோ ஷூட் பண்ணுறதுக்காக வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு 2 பேரை வந்து சூஸ் பண்ணி அவங்களுக்கு மைக்கெல்லாம் வந்து மாட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஷூட்டிங் 8 ஹவர்ஸ் கண்டினியூவாக நடந்தது. இடையில ஒரு சின்ன பிரேக், அப்போ ஒரு டீ மட்டும்தான் குடித்தோம். பட் டிவியில் 45 மினிட்ஸ் தான் வரப்போகுது. இதில் கண்டிப்பாக எப்படியும் நம்ம பேசுறது வருமோ வராதோன்னு தான் இருந்தேன். அந்த மாதிரியே நான் பேசினதெல்லாம் வரவே இல்லை. நிறைய பேர் நல்லா பேசினாங்க, வரவே இல்லை. இந்த பிள்ளைங்கள்லாம் கூட நல்லா பேசினாங்க, அதுவுமே வரல. ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் then நம்ம கையில் ஒரு ஃபார்ம் கொடுத்து அதில் நம்மளோட நேம், ஃபோன் நம்பர், அட்ரஸ் இதெல்லாம் எழுதி இந்த ஷோ வழியாக நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க பொறுப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்மக்கிட்ட சைன் வாங்கிக்கிறாங்க. இன்ட்ரோ எடுக்கிறதுக்கு கேமரா எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருந்தாங்க. 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரேக் விட்டாங்க. அது டீ காஃபி குடிக்கிறவங்க குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா அப்படியே ரிலாக்ஸ்டாக வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டு வந்தோம். வந்து ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு திரும்ப வந்து நாங்கள் செட்டில் ஆஜராகிட்டோம். ஆப்போசிட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மனைவி சொல்லே மந்திரம் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து பேச வந்திருந்தாங்க. எங்களோட டாபிக் வந்து கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படிங்கிறது. இந்த பிரேக் டைமில் எடுத்த வீடியோ கிளிப் தான் இது. ரொம்ப பிரைட்டாக இருந்தது செட்டு, அதனால் எடுத்தேன். ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு கெஸ்ட் வந்துருந்தாங்க, சீரியல் ஆக்ட்ரஸ் வந்துருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஒரு வழியாக கிளம்பிட்டாங்க. எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க. அவ்வளோதான், செட்டு கலைஞ்சிருச்சு. ப்ரோக்ராம் முடிஞ்சதும் எல்லோரும் கெஸ்ட்டு கூடவும் ஆவுடையப்பன் சார் கூடவும் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களுமே எடுத்து முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். காலையில் டிஃபன் நான் ஒழுங்காக சாப்பிடலை, செட்டுக்கு வந்தால் போதும்னு இருந்தது. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப பசி, சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. இவ்வளோ தான் EVP film சிட்டியில் நடந்த விஷயங்கள். இந்த வீடியோ மெயினாக எதுக்காக அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அக்கா டீட்டெயில்டு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் மெயினாக இதை வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட shooting spot. Kerala Bigg Boss வந்து இங்கே தான் ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்க, இந்த வீடியோ நீங்கள் எதிர்பார்த்த வகையில் பெஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.
உங்க ஹஸ்பண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வாங்க பக்கத்துல.
ஆர்கே கொஞ்சம் மைக்ல பேச. ஆர்கே மைக் கொடுங்க.
பேசுங்க, நீ பேசுங்க. நான் பாஸ்கர் பூஜை போடலானே. பாஸ்கர் பூஜை போடலாம். போட்டுருங்க, அடியே போய் கீழே போட்டுருங்க.
ஆர்கே.
எல்இடிக்காக வெயிட் பண்ண போகிறது இல்லை, எல்இடி போட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் நான் ரோல் பண்ண போகிறோம். எல்இடி வரலன்னா அப்படியே வச்சுருங்க, நீங்கள் ஒர்க் பண்ணிட்டே இருங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் ரோலிங் போகிறோம்.
ஒரு பேபி அவங்களுக்கு, அதான் ரொம்ப போல.